ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது BC Tech Tamil YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதோட அஃபிஷியல் வெப்சைட் நீங்கள் போனீங்கன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கர்ல் ஆகிட்டு இருக்கு. இது நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்கான அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் நிறைய வேலை வாய்ப்புக்கான அறிவிப்பு, கல்வி தகுதி, சம்பள விகிதம் இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த இவங்க ரிலீஸ் பண்ணியிருக்கிற இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கா அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். இது முழுக்க முழுக்க நேரடி இன்டர்வியூ மூலிமா உங்களுக்கு இது நியமனம் வந்து இது வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ டீட்டெயில்ஸை தெளிவாக பாருங்கள். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை மூலியமாக கீழே இயங்குகிற அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் திருவண்ணாமலை வேலைவாய்ப்பு அறிவிப்பு. நாள் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா 27/1/2021 பார்த்தீங்கன்னா இது வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இதுக்கான டீட்டெயில்ஸ் தான் நம்ம முழுக்க பார்க்குறோம். ஸோ வாங்க பார்த்துடலாம். ஓகே, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தட்டச்சர். ஓகேங்களா? பணியிடங்க வந்து பார்த்தீங்கன்னா 1, சம்பள விகிதம்னு பார்க்குறப்ப 18,500லேருந்து 58,600 வரைக்கும் இருக்குது. பேஸ் மேட்ரிக்ஸ் வந்து 22. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் கல்வி தகுதி வந்து 10ஆம் வகுப்பு மட்டும் சொல்லியிருக்காங்க. இல்லை 10ஆம் வகுப்புக்கு இணையான கல்வி தகுதி நீங்கள் இருந்தால் போதும், நீங்கள் என்ன விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அரசு தொழில்நுட்ப தட்டச்சர் தேர்வு, ஓகேங்களா, தேர்வில் தட்டச்சு தேர்ச்சி பெற்றிருக்க வேணும். தமிழ் மற்றும் ஆங்கிலம் முதுநிலை, அப்படி இல்லைன்னா தமிழ் முதுநிலை ஆங்கிலம் இளநிலை, இல்லைன்னா ஆங்கிலம் முதுநிலை, இல்லைன்னா தமிழ் வந்து இளநிலை, இது மாதிரி ஹையர் ஒன்று லோயர் ஒன்று எது இருந்தாலும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு எலிஜிபிள்னா இது தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது நேர்முக தேர்வு மூலியமாக தான் இதை வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காவலர். இது வந்து பார்த்தீங்கன்னா 70 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஆண்கள் தனியாக 60ம் பெண்கள் தனியாக 10ம் கொடுத்துருக்காங்க. இதுக்கான பேமெண்ட் வந்து பார்க்குறப்ப 15,900லேருந்து 50,400 வரைக்கும் இதுக்கான பே ஸ்கேலாக இருக்குது. தமிழில் படிக்க மட்டும் எழுத தெரிஞ்சாலே போதும், இந்த தேர்வுக்கு நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கூர்க்கா. இதுக்கு வந்து 2 காலி பணியிடம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு சம்பளம்னு பார்க்குறப்ப 15,900 ரூபா பேசிக்காக கொடுக்குறாங்க. இதுவும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்ச போதும் அப்படின்றதான் அவங்க சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஏவலால் பண்ணை சாகுபடின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 2 வேக்கண்ட்டு கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்க்குறப்ப 10,000லேருந்து 31,500 வரைக்கும். இதில் தமிழ் மட்டும் எழுத தெரிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் படிக்க எழுத தெரிஞ்சால் போதும். அடுத்து உபகோவில் பெருக்குபவர். ஓகேங்களா, கோவிலுக்குள்ளே பெருக்கிறதுக்கு 2 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. இதுவும் சேம் வந்து பார்த்தீங்கன்னா ஏவலாளுக்கான அதே சம்பள விகிதம் தான், 10,000 ரூபாயிலிருந்து 31,500 வரைக்கும். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். அடுத்து கால்நடை பராமரிப்பாளர் ஒரு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. சேம் அதே பே மேட்ரிக்ஸ் தான். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். முக்கால்வாசி இது வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதியே வந்து அவங்க கேட்கல. அப்புறம் உபகோவில் காவலர் 2 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க.
இது வந்து 11,600லேருந்து 36,800 வரைக்கும் கொடுக்குறாங்க. இவங்களும் தமிழை எழுத படிக்க தெரிஞ்சால் போதும் சொல்லியிருக்காங்க. அடுத்து உள்துறை காலி பணியிடங்கள்னு சொல்லிட்டு அது தனியாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அதாவது கோயிலுக்குள்ள வேலை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருமஞ்சனம் செய்கிறதுக்கு 3 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. 11,600லேருந்து 36,800 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சமய நிறுவனங்களில் அல்லது அரசு நிறுவனங்களால் இணைய ஏதோன நிறுவனத்தில் நடத்தப்படும் அகமப்பள்ளி, ஓகேங்களா, அகமப்பள்ளியில் வேத பாடசாலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஓராண்டு படிப்பினை வந்து சான்றிதழ் படிப்பினை முடிச்சிருக்க வேணும்னு சொல்கிறாங்க. இந்த கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து இதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து முறை ஸ்தானிகம் 10 வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் சேம் அதுதான், தமிழை எழுத படிச்சிருக்கணும், அந்த சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். அடுத்து ஓடல், இது வந்து பார்த்தீங்கன்னா 2 வேக்கண்ட்டு, இதுவும் சேம் அதே தான். அடுத்து தாளம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து தமிழை எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், அந்த ஒரு வருஷம் கோர்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப உதவியாளர் மின்னணு மற்றும் தொலை தொடர்பு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கண்ட்டு, மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு பொறியியல் பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். அதாவது இசி டிபார்ட்மெண்ட் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து பே ஸ்கேல்னு பார்க்குறப்ப 20,600லேருந்து 65,500 வரைக்கும் பே ஸ்கேல் இருக்குது. அடுத்து பிளம்பரு 4 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. 18,000 ரூபாயிலேருந்து 56,900 வரைக்கும் இருக்குது. ஐடிஐ இதில் வந்து நீங்கள் வந்து இந்த பிளம்பர் ஒர்க் வந்து பண்ணுறதுக்கான சர்டிஃபிகேட் வந்து கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக இதுக்கு அப்ளை பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க இந்த பிளம்பர் ஒர்க்குக்கு. அடுத்து உதவி மின் பணியாளர் 2 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. பேசிக் 16,600லேருந்து 52,400. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ இது வந்து நீங்கள் முடிச்சிருந்தீங்கனாலே போதும். அப்புறம் மின் உரிமம் வழங்கப்பட்ட சர்டிஃபிகேட் அச்சு சான்றிதழ் நீங்கள் வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா, ஒயர்மேன் ட்ரேடு வந்து முடிச்சிருக்கணும், இதுக்கு நீங்கள் அச்சு சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து அச்சகர் மற்றும் ஓதுவர் பயிற்சி பள்ளி காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் தலைமை ஆசிரியர் பணி வந்து 1 கொடுத்துருக்காங்க. 36,700 ரூபாலேருந்து 1,16,200 வரைக்கும் சம்பளம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழில் முதுகலை பட்டம் ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களில் ஒரு இளநிலை பட்டமும் பெற்றிருக்கணும். அதாவது பிடி பிஎட், ஓகேங்களா, நீங்கள் எம்ஏ பிஎட் எம்ஏ பிஎட் அந்த மாதிரி, ஓகேங்களா, அந்த மாதிரி படிச்சிருந்தாலும் ஓகே. அதாவது அதே போல் ஏதாச்சும் ஒரு பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு குறையாம தமிழ் ஆசிரியராக பணியை வந்து நீங்கள் செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. அதே போல் சமயம் மற்றும் பண்பாடு போன்றவற்றில் முதுகலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும், முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த மாதிரி நீங்கள் அந்த கோர்ஸு சமய பண்பாட்டு இந்த மாதிரி கோர்ஸில் நீங்கள் வந்து பட்டம் பெற்றிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா தேவார ஆசிரியர். தேவார ஆசிரியர் இதுக்கு வந்து 1. இதில் வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்க வேண்டும். ஏதேனும் ஒரு ஆகம பள்ளி அல்லது தேவார பாடசாலை அல்லது வேத பாடசாலையில் 3 ஆண்டுகள் படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஆரம்பத்திலே நம்ம சொன்னோம்ல, அந்த யாதம இந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த கோர்ஸ் வந்து ஒரு வருஷம் கோர்ஸ் சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணிடுறாங்கன்னு, அது போல் வந்து இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வரதெல்லாம் இருக்கும். அடுத்து சங்கீத ஆசிரியர், இதுவும் ஒரு வேக்கண்ட்டு. பே ஸ்கேல் பார்க்குறப்ப 35,400. குரலிசை 3 வருட பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும், பட்டய படிப்பு. ஓகேங்களா? அல்லது இசை பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். இசை ஆசிரியர் பயிற்சி படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அகம ஆசிரியர். அகம ஆசிரியர் 1 கொடுத்துருக்காங்க. இதுக்கும் 35,900 ரூபாலேருந்து 1,30,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. ஏதேனும் வேத அகம பாடசாலை சைவம் ஓகேங்களா, சைவம் 5 ஆண்டுகளுக்கு குறையாமல் ஆசிரியராக பணிபுரிந்த அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். அல்லது இந்து சமய மற்றும் அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏதேனும் ஒரு கோயிலில் 5 ஆண்டு கால அளவில் குறையாமல் முதுநிலை அர்ச்சகராக பணிபுரிந்திருக்க வேண்டும். சைவ அகமத்தில் தற்போதுள்ள வேத அகம பாடசாலை 4 ஆண்டுகள் பாடப்பிரிவில் சான்றிதழ் படிப்பை பெற்றிருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 109 காலி பணியிடங்கள், மொத்தமாக 18 விதமான பதவிகள், 109 காலியிடங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோயில் டெம்பிள் மூலிமா இது வந்து இந்த அறநிலையத்துறை மூலமாக வந்திருக்கு. இதுக்கான நிபந்தனைகள், இந்த அப்ளிகேஷன் போகிறதுக்கான எலிஜிபிலிட்டி நம்ம பார்க்குறப்ப 1/7/2024 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசு முடிஞ்சிருக்கணும். 18 வயசு முடிஞ்சிருக்கணும், 45 வயசுக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தொற்று நோய், மனநிலை குன்றிய குறைபாடுகள் உள்ளவர்களுக்கு விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நீங்கள் ஏதாச்சும் வந்து நீதிமன்றத்தில் மூலம் தண்டனை ஏதாச்சும் பெற்றிருந்தீங்கன்னா நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்னடத்தை உடையவராக இருக்க வேணும். நீங்கள் அப்ளிகேஷன் போடுறப்பே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஒரு யாராச்சும் ஒரு இந்த கிரீன் சிக்னேச்சர் ஹோல்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, பதிவு பெற்ற அதிகாரியிடம் வந்து நன்னடத்தை சான்றிதழோடு தான் நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனை விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பதவிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? வெளித்துறை பணியிடங்களுக்கு வரிசை எண் 3 குறிப்பிட்டுள்ள காவலர் பணியிடங்களுக்கு 60 பணியிடங்களுக்கு ஆண்கள், 10 பணிகள் பெண்களும் நியமனம் செய்யப்பட உள்ளது. அது தெளிவாக சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளம்பர தேதிக்கு பின்னாடி பெறப்பட்ட எல்லா அப்ளிகேஷனும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நீங்கள் அனுப்புகிற எல்லா கல்வி சான்றிதழும் செல்ஃப் அட்டஸ்டட் நீங்கள் வாங்கணும். உங்களுக்கான பிறப்பிடத்துக்கான வந்து பார்த்தீங்கன்னா கல்வி சான்றிதழ் இல்லைன்னா டிசி வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம், கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது சான்றிதழுக்கான டாக்குமெண்ட் இதெல்லாம் வைக்கணும். முழுசாக வந்து நீங்கள் அப்ளிகேஷன் நீங்கள் ஃபில் பண்ணாமல் இன்கம்ப்ளீட்டாக இருந்துச்சுன்னா உங்கள் அப்ளிகேஷன் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் அனுப்புகிற அப்ளிகேஷனை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுவாங்கன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூவில் தேர்ந்தெடுக்க உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இல்லைனா இந்த வெப்சைட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு வெப்சைட் மூலியமாக நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கோயில் அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா கொடுத்து அப்ளிகேஷனை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமேட்டு வந்து நீங்கள் அனுப்புகிற அந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பணியிடத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றது அந்த அஞ்சல் உரை மேலே தெளிவாக, ஆஃபீஸ் கவர் மேலே தெளிவாக எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. 25 ரூபா மதிப்புள்ள ஸ்டாம்ப் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் கூட சேர்த்தியே நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்றதுக்கான கடைசி டேட்டுன்னு வந்துருப்ப 28/2/2025 5:45க்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் வந்து கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வேறு ஏதாச்சும் தகவல் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக கோயிலுக்கே வந்து விசிட் பண்ணி அங்கே இருக்கிற ஆஃபீஸில் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கும் பட்சத்தில் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த அப்ளிகேஷன் ஃப்ரீயாகவே இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம். நேரடியாக போய் நீங்கள் கோயிலில் வாங்கினா தான் நீங்கள் பேமெண்ட் பண்ணணும். அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்லேயே ஃப்ரீயாகவே இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. தெளிவாக ஃபில் பண்ணி நீங்கள் இந்த அட்ரஸுக்கு நீங்கள் அனுப்பிச்சுட்டாலே போதும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் லைக் பண்ணுறது மூலியமாக தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம சேனலில் வரும். ஓகே, நம்ம யூடியூப் சேனலுக்கும் தனியாக வந்து வாட்ஸ்அப் அண்ட் Telegram குரூப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏற்படுற டவுட்ஸை நீங்கள் அங்கேயும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.